ஐயா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ஒரிஜினல் ஆடாதொடை அப்படின்னு சொல்கிறாங்க. நேரில் பாருங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இதுதான்.
இது வரைக்கும் நீங்கள் சொன்னதும் சரி, ஆண்டி முதல் அரசு வரை, தோட்டி முதல் தொண்டமான வரைக்கும் ஆடா தோடா என்பது ஒரு இலை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு இலை. ஆமாம், இது பாருங்க, இது ஒரு இலை.
இது பாருங்க, இது ஆடா.
எது?
6 குணமுடைய ஆடாவுடன் அதை கிட்ட கிட்ட காமி.
ஆ ஆ இது தோடா.
இது தோடா. தோடா சேர்த்து 6 குணமுடைய ஆடாவுடன் தோடா கூட்டி அதுக்கு சம இது 5 மிளகு வைத்து மென்று தின்றிட ஆடாத கால்களும் ஆட்டமாடும், பாடாத நாக்கும் பாட்டு பாடும் அப்படிங்கிறது பழமொழி.
ம் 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 பாட்டு பாடுன்னு சொன்னாங்க. ஆ நேர்.
பாருங்கள், பூவையும் சாப்பிட்லாம், இந்த கொழுந்தையும் சாப்பிட்லாம்.
ம் கொழுந்து சாப்பிடலாமா?
ஆமாம், அதுதான் வந்து சளி.
ஆ
இதுதான் ஆடா தோடைங்கிறது. ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா சளியே இருக்காது இருக்காது.
இருக்காது. நேரில் என்கிட்ட இருக்கிறது தான் இது பேர் ஆடா அப்படின்ற மூலிகை. சரிங்களா? இங்கே பக்கத்தில் இருக்கிறது தோடா.
தோடா இது ஆணு, அது பெண்ணு.
இது ஆண், இது பெண், ரெண்டும் சேர்ந்தது தான் ஆடா தோடை.
தோடா.
ஆடா தோடா மூலிகை. சரிங்களா? நீங்கள் சொல்லுங்கப்பா, இது எப்படி சாப்பிடணும், எப்படி?
இதை வந்து
நேரில் இதெல்லாமே வந்து ஆடா தோடா தான்.
இது ஆடா, அது தோடா.
இது ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடா அப்படின்ற மூலிகை நிறைய இருக்கு பாருங்க.
ஆடா ஆடா, அது தோடா.
இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தோடா.
தோடா.
இது ரெண்டும் சேர்ந்தது ஆடா தோடா மூலிகை. ஆண் பெண், பெரிய இலை, செடியாகும்.
இது சிறு இலை, அது பெரிய இலை. அது மரமாகும், இது செடியாகும். ஒன்று.
ஓகே.
இதை சூர்ணமாக பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, சூர்ணம்னா இப்போ நான் சொன்ன மாதிரி சூர்ணம் பண்ணணும்.
ம் ம்
இது காலையில் எடுத்து இடித்து பேன் காற்றுல உணர்த்தி அதுதான் நிழல் படம்.
ஆமாம். ம் ம் ம்
அதை சூர்ணம் பண்ணி வச்சுக்கிட்டா உங்கள் உயிர் உள்ள வரைக்குமே இது வந்து வேலை செய்யும், அப்படியே இருக்கும், உயிர் போகாது.
ம் ம் போகாது
இதுக்கு அதுக்கு உண்டானது தான் நம்ம நாம மந்திரத்தை ஓதி வச்சுக்கிறோம்ல, எப்படி போகும்?
போகாது.
கட்டு கட்டி போடுறோம்.
ஆமாம்.
அப்போ இந்த ஆஸ்மா, சளி, இருமல் இப்படி சொல்லக்கூடிய அனைத்தும் இது போகும்.
ம் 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 நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள்.
நுரையீரல் சார்ந்த பிரச்சனை அத்தனையும் கேட்கும்.
ம் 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 ம்
ஒன்று. இதுலேயே இந்த சாறு எடுத்துக்கணும்.
ம்
சிறுகண் நாகத்தை உருக்கி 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 அதில் சாய்ச்சிட்டே வந்தீங்கன்னா அது பூரா மடிஞ்சிரும்.
ம் ம்
இதே சாறு விட்டு மீண்டும் அரைச்சி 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 ஒரு 10 படம் போட்டிங்களா அது பஸ்பமாயிடும்.
ம்
அந்த பஸ்பத்தை கொடுத்தீங்கன்னா மூலம், வெளி மூலம், உள் மூலம், பௌத்திரம், மூல பௌத்திரம், மூல பிளவை இப்படின்னு சொல்லக்கூடியது நவ மூலத்தையும் எடுக்கும்.
ம் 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 பௌத்திரம். ம் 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 ஓ ம்
அதுக்கு இதுக்கு உண்டான மெடிசன் இதுதான்.
ம் ம் ம்
ஆனால் செய்பதனம், கைப்பதனம், வாய்ப்பதனம், ருசாபதனம்னு சொல்லக்கூடிய அந்த செய்கிற முறை மெத்தேடு கரெக்டாக செய்யணும்.
ம் கரெக்டாக செய்யணும்.
ஆமாம்
செய்யும்போது அது நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சரியாயிடும்.
அப்போ இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு இன்லர் யூஸ் பண்ணுறாங்க.
அதெல்லாம் தேவையே இல்லை. இது இருந்துச்சுன்னா அது தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லை இப்போ. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி
ஆனால் அவங்களும் அதையும் பயன்படுத்திக்கிட்டோம், நம்ம வேணாம்னு தடுக்கலை ஆச்சுங்களா.
ம் ம் ஆமாம்,
ஆனால் இதை பயன்படுத்தி பாருங்க.
பாருங்கன்னு தான் சொல்கிறீங்க.
ஆமாம், பாருங்கன்னு தான் சொல்கிறேன். அது நான் கொடுத்து அனுபவப்பட்டதை நான் சொல்கிறேன்.
ம்
இல்லை ஐயா சொல்கிறது சரியாகவும் இருக்கலாம், தப்பாக இருக்கலாம்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதையும் இதையும் சேர்த்தா சைடு எஃபெக்ட்லாம் வராது.
ம் ம்
ஆக அதையும் பயன்படுத்தி பாருங்கள், இதையும் பயன்படுத்தி பாருங்கள், எது கேட்குதுன்னு உங்களுக்கே புரியும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
ம் ம் புரியும் என்ன நேயர்களே, உங்களுக்கு ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருக்குது, மூக்கில் நாசில் பாலிசிஸ்ட் இருக்குது, அதே மாதிரி ஹையா சொல்கிற மாதிரி இரும்பல், சளி, காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த ஆடாதோடைய வந்து அப்பா சொல்கிற மாதிரி அந்த மூலிகையை வந்து நீங்கள் பச்சையை உயிரோடு எடுத்து அந்த உயிர் போகாமல் மூலிகையை நீங்கள் தயாரித்து சாப்பிடும்போது எண்ணற்ற பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஆடாத கால்களும் ஆடும், பாடாத நாவும் பாடுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது மருத்துவ குணம் இருக்கிறதுனால நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது உற்ற நண்பன் சொல்லலாம். நுரையீரலுக்கு உற்ற நண்பனாக இருக்கிற இந்த ஆடா, இந்த தோடா, இது இரண்டும் சேர்ந்தது ஆண், இது பெண்.
தோடா
இது ஆண்
ரெண்டும் சேர்ந்தா தான் ஆடாவும் தோடாவும் சேர்ந்தா தான் ஆடாதோட.
ஆடாதோட
இது வரைக்கும் தெரியாத மக்கள் வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரலைங்க, இருந்ததை பகிர்ந்து எடுத்து விளக்கி சொல்கிறேன் மக்களுக்கு, அவ்வளோதான்.
விளக்கி சொல்றீங்க. இந்த ஆடா அப்படின்ற ஆண் மூலிகை செடியா வளரும், இந்த தோடா அப்படின்ற மூலிகை மரமா வளரும்.
பெண் மூலிகை மரமாக வளரும்.
இந்த ஆண் பெண் இரு மூலிகையும் சேரும்போது மிக அற்புதமா பலன் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் புணர்ச்சி செய்தால் தான் ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணும்.
ம் ம்
அது போல தான் இது ரெண்டும் சேரும்போது நோயெல்லாம் கடல் போய் பொக்குன்னு சொல்கிறாரு சித்தருங்க.
ஓஹோ, சித்தர்கள் சொல்றாங்க.
ஆமாம்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.